நம்ம லைஃப்பில் சோதனைக்கு மேல் சோதனை வந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப கவலைப்படுவோம். அந்த மாதிரி நம்ம கவலைப்படுறப்ப நிறைய பேர் வந்து நம்மளை ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பேசுகிறப்ப நம்ம முதுகுக்கு பின்னால் பேசினாலும் சரி, இல்லை நம்மளை வந்து எதிர்த்தாப்புல ஜாடையாக பேசினாலும் சரி, அவங்களுடைய பேச்சுக்கள் எதுவுமே நீங்கள் வந்து காதில் வாங்கிக்கவே வாங்கிக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு தடையும் நம்ம வந்து முன்னேற்றத்துக்கு உண்டான அறிகுறி அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி போய்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி தான் என்னுடைய லைஃப்பில் ஒவ்வொரு சோதனைகளும் அளவிடவே முடியாது. எல்லாத்துக்குமே நிறைய சோதனைகள் தாண்டினதுக்கு அப்புறம் தான் ஒரு நல்ல சந்தோஷமான வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு சோதனை வர்றப்பவும் நான் வந்து எதை பற்றியும் நினைக்காம என்னுடைய அடுத்த முயற்சி என்ன அப்படிங்கிறத பார்த்து அந்த மாதிரி தான் நான் போய்கிட்டே இருந்தேன். அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த மாதிரி நிறைய ஒரு நல்ல நிகழ்வுகள் எங்களுக்கு கிடச்சிருக்கு. இந்த கார் வாங்கக்கூடியது அப்படிங்கிறது வந்து நிறைய பேர்த்துக்கு ஒரு சாதாரணமான விஷயமாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து வாழ்க்கையில் ஒவ்வொரு தோல்வி அடைஞ்சப்பவும் எவ்வளோ சங்கடப்பட்டோமோ அந்த சங்கடத்தை எல்லாம் தாண்டி இன்றைக்கி வந்து இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். அப்படிங்கிறப்ப எந்த அவமானமாக இருந்தாலும் சரி, அதை எதிர்நோக்கி நம்ம அந்த பிரச்சனையை வந்து ஒரு சவாலாக எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த நிகழ்ச்சி கூட ஒரு சந்தோஷமான நிகழ்வாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். நம்மளுக்கு லைஃப்பில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறப்ப நிறைய பேர் வந்து உதவிகள் பண்ணியிருப்பாங்க. எத்தனை பேர் நம்மளுக்கு உதவிகள் பண்ணியிருக்காங்களோ அத்தனை பேர்த்துக்கும் நம்ம வந்து நன்றியை சொல்ல எப்போவுமே கடமைப்பட்டிருக்கணும். ஏன்னா நம்மளுக்கு உதவி செஞ்சவங்களை வந்து நம்ம எப்போவுமே மறக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம ஒருத்தங்க உதவி செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்காக சும்மா இருந்துடவும் கூடாது. நம்மளுடைய முயற்சி அப்படின்னு இருக்குது இல்லைங்களா? நம்ம விடாமுயற்சியோட, தன்னம்பிக்கையோட, தைரியத்தோட வாழ்க்கையை எதிர்த்து போராடி நம்ம ஜெயிக்கிறப்ப தான் நம்மளுக்கு வெற்றி அப்படிங்கிற அந்த வெற்றிக்கனி நம்ம கைக்கு வந்து கிடைக்கும். அந்த மாதிரி இந்த தருணத்தை வந்து நான் ரொம்ப சந்தோஷத்தோட உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேங்க. நம்ம வாழ்க்கையில் வெற்றியடையக்கூடிய சூழ்நிலைகள் எந்த வயசில் வேணாலும் ஒருத்தருக்கு கிடைக்கலாம். வயசானதுக்கப்புறமும் நிறைய பேர்த்துக்கு அமையும். ஒரு சிலருக்கு சின்ன வயசுலேயே சாதிச்சு காட்டுவாங்க. அந்த மாதிரி எந்த வயசுலையும் நம்மளால் வந்து சாதிக்க முடியும் அப்படிங்கிறது மனசுக்குள்ளே வந்து நம்பிக்கையோடு நம்ம செஞ்சால் போதுங்க. மற்றவங்களாம் நம்மளை பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம ஏங்க நினைக்கணும்? நம்மக்கிட்ட எந்த தப்பும் இல்லாமல் நம்ம தைரியமாக நம்ம தூ தூய மனசோட நம்ம இருக்கிறப்ப நம்ம எப்போவுமே ஜெயிச்சுக்கிட்டே தாங்க இருப்போம். தோல்வி அப்படிங்கிறது நம்மளுக்கு வரவே வராது. எல்லாம் வல்ல இறைவனாகிய அந்த கடவுள் வந்து நம்ம பக்கம் இருக்காருங்க. அதனால் எப்போவுமே கடவுளை வந்து நம்ம தொழுது வணங்கிட்டு வந்தாலே போதும். நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் அவர் தீர்த்து நம்மளுக்கு மென்மேலும் முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு நம்பிக்கையும் வெற்றியவும் அவர் தந்துடுவார். தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி இந்த மூணும் தான் நம்மளுடைய தாரக மந்திரமாக இருக்கணும். இந்த மூணும் தாரக மந்திரமாக இரு இருந்துக்கிட்டு யாரெல்லாம் வந்து வாழ்க்கையில் அடுத்தடுத்து வரக்கூடிய சோதனைகளை எல்லாம் சமாளிச்சுக்கிட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி இருக்குங்க. தோல்விங்கிறது இல்லவே இல்லை. தோல்வி அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரணமாக வந்துட்டு போகிற நம்மளுக்கு ஒரு காய்ச்சல் மாதிரி அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான். அடுத்தது வரக்கூடியது எல்லாமே நம்மளுக்கு ஜெயந்தாங்க.
நம்ம எப்போவுமே நம்ம கூட இருக்கிறவங்களும் சரி, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸும் சரி, எல்லாத்தையுமே எந்த சோதனையாக நம்மளுக்கு இருந்தாலும் அந்த நேரத்துலையும் அவங்க கூட வந்து சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிட்டு சந்தோஷமான நேரங்களை நம்ம என்ஜாய் பண்ணிட்டு வர்றப்ப நம்மளுக்கு பிரச்சனைகளெல்லாம் எந்த மூலையில் போகுது அப்படின்னே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம லைஃபே வந்து மாறி நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை நம்மளுக்கு கிடச்சிரும். இனி நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாமே நல்ல நிகழ்ச்சிகள், நடக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே நல்ல வேலைகள் தான். எல்லா பொழுதுகளும் நல்ல பொழுதுகளாக இருக்கட்டும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம செய்யக்கூடிய காரியங்களை நம்ம இறங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாமே வெற்றி தாங்க. எப்போவுமே தோல்வி அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் இனி இல்லை அப்படிங்கிறதோட நம்ம அடுத்த அடியை நோக்கி எடுத்து வைப்போம். உங்களுக்கு உபயோகமான பல தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.